raayan படம் ரிலீஸ் ஆகுது சார். அந்த ட்ரைலர் நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த ட்ரைலர் பார்க்கும்போது?
இது வந்து ஒரு அண்ணன் தம்பிகள் கதை பின்னணியாக வைத்து ஏதோ ஒரு வயலண்டான ஒரு கதையை சொல்கிறார் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த தகவல்.
ம்
ரத்தம் தெறிக்கிற கதை தான் அது.
ம்
நம்ம படம் ஓடணும், பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஹிட் அடிக்கணும், அதன் மூலமாக நம்மளுடைய சம்பளத்தை ஏற்றணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரே எண்ணமாக இருக்குது.
இதை தான் நம்ம ரசிகர்கள் விரும்புகிறாங்கன்னு சொல்லி தனுஷ் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணுறாரு சார்.
அப்படி ஒரு வேலையை அவர் ஃபாலோ பண்ணாருன்னா அது வந்து ஒரு தவறான விஷயங்கிறத நம்ம தனுஷுக்கு நம்மளே புரிய வைக்க வேண்டிய ஒரு அசுரன் படத்தில் இருந்த மாதிரி, வடசென்னையில் இருந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் வந்து இந்த படத்தில் இல்லாமல் போனது.
ம்
இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, நிஜ வாழ்க்கையிலும் இவர்கள் நடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். selvaragavan பற்றி அவர் பேசுகிறாரு.
ஆமாம்
பார்த்தா செல்வா சார், எந்த உலகத்திலேயாவது ஒரு தம்பி அண்ணனை வந்து சார்னு கூப்பிடுவானா? ஒரு மேடையில் செல்வராகவனை நீங்கள் செல்வா அண்ணேன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ இவர் எதிர்ப்பது உதயநிதியை தான். விஷால் வந்து என்னவா இருந்தார் அப்படின்னா, நடிகர் சங்க செயலாளராக மட்டும் இல்லை, ஒரு காலகட்டத்தில் தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்தார்.
ஆமாம்.
பொதுவாகவே இந்த சினிமாக்காரர்கள் போலியானவர்கள் அப்படின்னு என்பதை நிரூபிப்பதற்கு பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சம்பவம் தான் இது. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகராக மட்டும் இல்லை, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு கலைஞனாக இருக்கார். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடலாம்.
இப்போ இவங்களோட கமர்ஷியெல்லாம் ஃபுல்லாக வன்முறைக்கு மாறுறதான் ஓவராலாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதான்ற ஒரு கேள்வி தான் சார் ஃபைனலாக இருக்கு.
இல்லை, அதாவது என்னென்னா, இவர்களுக்கு கமர்ஷியல் என்ன என்னங்கிற புரிதல் வந்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 5 சண்டை இருக்கணும், 5 பாட்டு இருக்கணும், ஒரு வில்லன் இருக்கணும், கேங்ஸ்டர் இருக்கணும், கஞ்சா இருக்கணும், துப்பாக்கி இருக்கணும் அப்படின்லாம் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நம்ம கிட்டத்தட்ட நம்மளோட ரெண்டாவது இன்டர்வியூவில் ஒரு விஷயம் பேசியிருப்போம் சார். என்ன அப்படின்னா, அதாவது தலைவர் 171 அப்படிங்கிற ஒரு லுக் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிளட் ஷேடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தொடர்ந்து ராயன்லேருந்து நிறைய படங்கள் ஃபுல்லாமே பிளட் ஷேடாகவே இருக்குது. இப்போ வர்ற படங்கள் எல்லாமே ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு சண்டை காட்சிகள் வந்தால் அந்த படம் நல்ல படமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். கேப்டன் மில்லர்லாம் இன்க்ளூட் பண்ணி பேசியிருந்தோம். இப்போ அதோட கண்டினியூட்டி இந்த வாரம் வருதுன்னு நினைக்கிறேன். raayan படம் ரிலீஸ் ஆகுது சார். அந்த ட்ரைலர் நம்ம பார்த்துருப்போம். பெரிய அளவில் அந்த ட்ரைலரில் ஒரு கண்டென்ட்டாக எதுவுமே ரிவீல் ஆகிருக்காது. இன்டெப்த்தாக ஏதோ ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு சொல்ல வராங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு வட சென்னை மாதிரியோ அப்படி இல்லைன்னா புதுப்பேட்டை மாதிரியோ இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குன்னு சொல்லி நம்ம அந்த ட்ரைலரில் பார்த்தோம். உங்களுக்கு எப்படி சார் இருக்குது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது?
இல்லை, ராயனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே அந்த படம் தொடங்குவதற்கு முன்னாலே ஒரு விஷயம் சொன்னேன்.
ம்
இது வந்து ஒரு அண்ணன் தம்பிகள் கதை Dhanush, Sandeep Kishan இவங்கெல்லாம் பிரதர்ஸு.
ம்
இப்போ இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு முக்கியமான விஷயந்தான் அப்படின்னு சொன்னோம். அதே நேரம் அண்ணன் தம்பி கதைங்கிறதுனால இது ஏதோ வந்து ஒரு பாசமலருடைய மேல் வெர்ஷன் அப்படின்லாம் நினச்சிட வேணாம். ஸோ அதை பின்னணியாக வைத்து ஏதோ ஒரு வயலண்ட்டான ஒரு கதையை சொல்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல்.
சரி.
இப்போ இந்த வருகிற அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அதுதான் தோணுது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரத்தம் தெறிக்கிற கதை தான் அது. இன்னொன்று வழக்கம் போல் இந்த வடசென்னை பின்னணி அப்படின்னாலே சினிமாக்காரர்கள் வந்து ஒரு தீர்மானம் பண்ண விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிறவன் எல்லாருமே அருவாக்கத்தியோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வெட்டு குத்துங்கிறது நடக்காமல் இருக்காதுங்கிற மாதிரி இவங்களாக வந்து ஒரு கற்பிதத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட அதை மெய்ப்பிக்கிற ஒரு படமாக தான் இந்த படமும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான படங்கள் வந்து இந்த ரத்தம் தெறிக்கிற படங்கள் வந்து சமீப காலமாக தொடர்ந்து வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர்களுக்கு தேவைப்படுகிற அந்த வணிக வெற்றி. இப்போ நம்ம படம் சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு பார்வையாளன் மண்டைக்குள்ளே இது என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலை கிடையாது.
சரி. ம்.
நம்ம படம் ஓடணும், பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து ஹிட் அடிக்கணும், அதன் மூலமாக நம்மளுடைய சம்பளத்தை ஏற்றணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரே எண்ணமாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக தான் இந்த மாதிரி படங்கள் வந்து அதிகம் வருது. இதில் துரதிருஷ்டவசமாக இது போன்ற படங்களில் சில படங்கள் கமர்ஷியலாக வெற்றி அடையும் போது அதையே இவங்க ஒரு சக்ஸஸ் ஃபார்முலாவாக வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
அது ஒரு பெரிய துயரம் தான் அது.
கண்டிப்பாக சார். என்னோட கேள்வி அடுத்து அதான் தான் சார் இருந்தது. என்ன அப்படின்னா, தனுஷ் அவர்களை எடுத்து பார்த்துட்டோம்னா கடைசியாக வடசென்னை, அசுரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர். அவரோட அதிகப்படியாக ரெஸ்பான்ஸாக ஆடியன்ஸ்கிட்ட இருந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான படங்கள்லாம். நடுவில் திருச்சிற்றம்பலம், மாறன் இப்படியாப்பட்ட படங்கள்லாம் நடித்தார். ஆனால் அது பெரிய அளவில் கொண்டாடப்படலை. தேட்டருக்கு ஆடியன்ஸ் போனாங்க, ரெஸ்பான்ஸ் இருந்தாலுமே கொண்டாடப்படலை. எல்லாருமே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு கொண்டாடுற அளவு இருந்த படங்கள்லாம் வடசென்னை, அதுக்கப்புறமா கேப்டன் மில்லர், இது மாதிரியான அதிக அளவில் ரத்தம் தெறிக்கும் படங்கள் தான். ஒருவேளை இதை தான் நம்ம ரசிகர்கள் விரும்புகிறாங்கன்னு சொல்லி தனுஷ் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணுறாரு சார்.
இல்லை இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு வேலையை அவர் ஃபாலோ பண்ணாருன்னா அது வந்து ஒரு தவறான விஷயங்கிறத நம்ம தனுஷுக்கு நம்மளே புரிய வைக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி வடசென்னையாக இருக்கட்டும், அசுரனாக இருக்கட்டும், கேப்டன் மில்லராக இருக்கட்டும், ஸோ இந்த படங்களுடைய ஒரு பொதுவான அம்சம் என்ன அப்படின்னா இந்த வன்முறை தான். அதில் மாற்றம் இல்லை.
ம்.
அதே நேரம் கேப்டன் மில்லர் படம் வந்து பெரிய அளவில் ஓடலை.
ம்.
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அந்த படம் ஃப்ளாப் தான் அது. ஆனால் அசுரனும் வடசென்னையும் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி அடைந்தது.
கண்டிப்பாக சார்.
இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, ஏன் கேப்டன் மில்லர் இந்த படத்துலையும் ரத்தம் இருந்தது, வன்முறை இருந்தது, என்ன ஆக்ஷன் இருந்தது, ஏன் அந்த படம் இந்த அளவுக்கு ஓடலை அப்படின்னா, ஒரு அசுரன் படத்தில் இருந்த மாதிரி வடசென்னையில் இருந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் வந்து இந்த படத்தில் இல்லாமல் போனது தான்.
ம். ம். ம்.
நீங்கள் அசுரன் படத்தை வந்து மேலோட்டமாக ஒரு வன்முறை படம், வடசென்னை படத்தை வந்து ஒரு வன்முறை படம் அப்படின்னு நம்ம பிராண்ட் பண்ணாலும், நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அது உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுடைய வாழ்வியல் இருந்தது, அவர்களுடைய துயரங்கள் சந்தோஷங்கள் எல்லாமே அதுக்குள்ளார பதிவானது, அதுக்குள்ளார இதுவும் இருந்தது.
ம்.
ஆக அப்போ அந்த படங்களுடைய வெற்றிக்கு வந்து வன்முறை மட்டுமே காரணம் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு புரியுது.
ம்.
ஒருவேளை தனுஷுக்கு புரியாமல் இல்லை இல்லை நம்ம படத்தில் வச்ச அந்த வன்முறையினால தான் படம் வெற்றி அடைந்தது அப்படின்னு நினைத்தால் அது வந்து ஒரு தவறான விஷயம்.
ஏன்னா சார், இப்போ ஒரு ஒருத்தவங்க இப்போ வாழ்வியல் அப்படிங்கிறப்போ இப்போ நிறைய ஆக்டர்ஸ் நிறைய இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கும் போது நிஜ கேரக்டரில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் படங்கள் பண்ணுவாங்க. இப்போ தனுஷ் ஒரு பக்கம் இந்த ஆடியோ லான்ச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீகமாக பேசுவார். மற்ற யாரையும் வந்து வார்த்தைகளை கூட நம்ம காயப்படுத்தக்கூடாதுங்கிற இடத்துல அவர் வந்துட்டதா அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. நிஜ வாழ்வியலில் அப்படியும் படங்களில் இப்படியும் இருக்கிறது அது ஒரு முரணாக இருக்காதா சார்?
இல்லை, முதல்ல தெரிஞ்சுங்க, திரையில் இவர்கள் செய்வது வந்து நடிப்பு.
ம்.
என்ன இன்னொன்று, திரையில் இவர்கள் ஏற்பது வந்து ஒரு கதாபாத்திரம். ஸோ அதுவே வந்து நிஜத்தில் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ஆ.
அப்படி எதிர்பார்ப்பவர்கள் முட்டாள்கள்.
ம்.
நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு ரசிகர்கள் இந்த நடிகர்களை கொண்டாடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, திரையில் பார்த்த மாதிரியே தான் இவர் நிஜத்தில் இருப்பார்னு இவன் நம்புனதனுடைய விளைவு தான். இப்போ vijay இருக்கார், ajith இருக்கார், ரஜினி இருக்கார், கமல் இருக்காருன்னா இப்போ திரையில் வந்து ஒரு நல்லவராகவும் வள்ளலாகவும் வாரி வழங்குகிறவர்களாக இருப்பதை பார்த்துட்டு அடடா நிஜத்துலையும் இவர் இப்படி தாண்டா அப்படின்னு தானே அவரை வந்து ஒரு வெறி பிடிச்ச கூட்டம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
அது வந்து உண்மை இல்லை.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதாபாத்திரம், அது வந்து ஒரு நிழல். உண்மையிலே இவங்க வேறு மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி தான் தனுஷும் கூட சினிமாவில் வந்து அவர் ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படின்னா நிஜத்துலேயும் அப்படி இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. அதே நேரம் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, நிஜ வாழ்க்கையிலும் இவர்கள் நடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு தனுஷையும் நம்ம எடுத்துக்கோம் அப்படின்னா, இப்போ ஒரு மேடையில் அப்படி பேசும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சாந்த சுரூபியா என்ன ஏதோ ஒரு இயேசுநாதருடைய இன்றைய வெர்ஷன் மாதிரி அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக அதுவே ஒரு நடிப்பு மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பா சார். ம்.
இப்போ உதாரணத்துக்கு selvaragavan பற்றி அவர் பேசுகிறாரு.
ஆமா.
பார்த்தா Selva sir, Selva sir, Selva sir. எந்த ஊர்லையாவது எந்த உலகத்திலேயாவது ஒரு தம்பி அண்ணனை வந்து சார்னு கூப்பிடுவானா? நிச்சயமாக கூப்பிட மாட்டான்.
கிடையாது சார்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்பயுமே வந்து ஒரு ஓரிரண்டு வயசு வித்தியாசம் இருக்கும்போது அண்ணனும் தம்பியும் வாடா போடான்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க.
ம். ஆமா.
அப்படி இல்லை அப்படின்னா பேர் சொல்லி கூப்பிட்டுக்குவாங்க.
ம்.
மேலும் சில வயசு இடைவெளி இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த பேரோட அண்ணன் அப்படிங்கிறத சேர்த்துக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு செல்வா அப்படின்னா செல்வா அண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன கேட்குறோம், ஒரு மேடையில் செல்வராகவனை நீங்கள் செல்வா அண்ணேன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்று செல்வா சார், செல்வா சார் அப்படின்னா ஒரு போலியான மரியாதையை கொடுத்து அந்த போலியான மரியாதையை வச்சு செல்வராகவனுக்கு ஒரு இமேஜை பில்டப் பண்ணணும்னு என்ன தேவை?
கிரியேட் பண்றாங்க.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போதே இது போலியாக இருக்குது, இது பொய்யா இருக்குது அப்படிங்கும்போது இவர்கள் பேசுகிற உண்மையும் கூட நமக்கு பொய்யா தெரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் சிக்கல்.
இப்போ சார், புதுப்பேட்டை படம் வந்த காலகட்டங்கள் எடுத்துக்குவோம். அந்த காலகட்டம்லாம் அப்போ இருந்த இளைஞர்களும் சரி, அப்போ வளர்ந்து வந்த ஒரு தலைமுறையினும் சரி, கத்தி சண்டை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயங்களே கிடையாது. பெரிய அளவுக்கான ஒரு போதை கலாச்சாரங்களும் கிடையாது. ஆனால் இன்றைய சூழல் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து திரைப்படங்கள் மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற நிறைய பேர் இருக்காங்க. அண்மையில் ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலை நடந்தப்போ அங்கே போயிட்டு ஒரு சேனலில் பைட் எடுப்பாங்க ஒருத்தர்கிட்ட. அவர் சிம்பிளாக ஒன்று சொல்லுவார், ஈஸியாக வந்து கொலை பண்ணிட்டு போகிறாங்கன்னா இதுக்கு வந்து திரைப்படங்களும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது ஒரு காரணம் தான். ஏன்னா இப்போ இருக்கிற திரைப்படத்தில் எர்ரா போடுறா அந்த எப்படியெல்லாம் கொலை பண்ணணுங்கிறத நாசுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதோட ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் இப்படி இருக்குது. அப்போ ஏன் வந்து எப்போதுமே நீங்கள் வன்முறை கடைபிடிச்ச படம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சாமானியன் ஒருத்தர் ஒரு குரல் கொடுக்குறாரு.
அஸ் அ டேரக்டராகவும் சரி, நிறைய ஆக்டராகவும் சரி, இப்போ இது வந்து தமிழ் சினிமாவில் இது ஒரு நோட் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயமா தானே சார் இருக்கு.
நிச்சயமா. இன்னொன்று, தமிழ் சினிமாவில் வந்து உலக சினிமாவிலே எல்லா காலத்துலேயுமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
அது வந்து பார்வையாளரிடம் தாக்கத்தை ஏற்படுத்துவதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் திரைப்படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தலையா அப்படின்னா நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதேமாதிரி ரஜினி கமல் காலத்தில் திரைப்படங்கள் மக்களிடம் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலையானா நிச்சயமாக பண்ணது. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான் ரஜினிகாந்த் சிகரெட் அப்படி தூக்கி போட்டு பிடிக்கிற அந்த ஸ்டைலில் பல பேர் சிகரெட் பிடிக்கிறத பார்த்துருக்கோம்.
ம்
அதை பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணணுங்கிறதுனாலேயே புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு ஆளான ஆட்களையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்த்து விட்டு அதை வந்து நிஜத்தில் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா காலத்துலையும் நடந்திருக்கு.
ம்
பட் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயம் சமீப காலமாக அதிகரிச்சிருக்கு, பெரிய அளவில் வந்து வந்திருக்கு.
ம்
அதில் எந்த மாற்றம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு உயிர் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து மிகப்பெரிய வலி, வேதனை, துயரம் அப்படின்லாம் நம்ம ஒத்த வார்த்தையில் சொல்லிட்டாலும் அதை அனுபவிக்கும் போது தான் அதனுடைய வலி எவ்வளோங்கிறதே நம்மளாலேயே வந்து உணர முடியும். அது நமக்கு நெருக்கமான ஒருத்தர் உயிரிழக்கும் போது தான் அதை நம்ம உண்மையாகவே உணர முடியும். ஸோ அப்பேற்பட்ட ஒருவனுடைய இறப்பை, ஆனால் இந்த சினிமா பார்த்தீங்கன்னா அப்படி ஜஸ்ட் லைக் தட்னு அவனை போடுறா, வெட்டுறா, அப்புறம் செஞ்சிடுவேன் அப்படிம்பாங்க.
ம் ம்
ஏதோ பணியாரம் செய்கிற மாதிரி செஞ்சிடுவேன் அப்படின்னா அவனை கொன்னுடுவேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை இவர்கள் பிரபலப்படுத்தி அதை வந்து இன்றைய இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஜஸ்ட் லைக் that, ஒருத்தனை கடன் கொடுக்கலையா அவனை போட்டு தள்ளு, ஒருத்தன் சரக்கு வாங்கி கொடுக்கலையா அவனை போட்டு தள்ளு, ஒருத்தனை கொலை பண்ணுறது தப்பே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அது மேலேயே ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை ஏற்படுத்துனது இன்றைய படங்கள் தான்.
ம் கண்டிப்பாக சார்.
அதுக்கப்புறம் இவர்கள் மதிக்கிற, இவர்கள் கொண்டாடுகிற ஒரு ஹீரோ ஒரு காரியத்தை செய்யும் போது அதை பார்க்குற அவருடைய ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதை நாமளும் செய்யலாம், அவரே பண்ணிட்டாரு நம்ம பண்ணா என்ன, அவரே பண்ணதை நம்ம பண்ணால் அது தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை ஒரு பக்கம் அப்படி வளர்த்துக்கிட்டே இருக்கும்.
ம்
இது ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான்.
ம்
ஆனாலும் இந்த உளவியல் தாக்குதல்ங்கிறது இந்த படங்கள் மூலமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன இங்கே துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணுகிற, நம் செய்கிற ஒரு செயல் சமூகத்திலும் நம்மை பின்தொடர்கிற நம் ரசிகன் மனசிலும் இப்படியான விளைவுகளையெல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு வந்து இவர்களுக்கு தெரியலையா, அல்லது தெரிஞ்சும் யார் எக்கேடு கட்டா நமக்கு என்ன அப்படின்னு போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல.
ம் இப்போ சார் நம்ம அந்த டென் ஸ்போர்ட்ஸில் WWEன்னு சொல்லி ஒன்று நடக்கும் சார். அது ஃபேக்குன்றது வேர்ல்டுக்கே தெரியும். அவங்க கூட அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு அந்த ப்ரோக்ராம் முடிகிறப்ப என் கார்டில் ஒன்று போடுவாங்க, stay safe, please don't try this at home and anywhere at ஸ்கூல்லாம் போடுவாங்க. இது எங்கேயுமே நீங்கள் பண்ணாதீங்க, சேஃபாக இருங்க, it's just for fun அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. அதாவது ஒரு WWEலே அதை சொல்கிறப்ப இது ஒரு திரைப்படம் தான், இதை மனதளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் செயல் அளவில் எடுத்துக்க கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை அந்த டீம் அண்ட் க்ரூ ஒரு ஆடியோ லான்ச்லேயும் சரி, சக்ஸஸ் மீட்லேயும் சரி, எதுலேயுமே சொல்லி இதுவரையும் பார்த்தது இல்லை. இது
நிச்சயமா. இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்னது வந்து ஒரு நல்ல யோசனையாக நான் பார்க்குறேன். எப்படின்னா, ஒரு படத்தில் ஒரு புகைப்பிடிக்கிற காட்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து புகைப்பிடிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கார்டு கேப்ஷன் போடுறாங்க.
கேப்ஷனா? ஆமாம் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மது குடிக்கிற காட்சினா அதே மாதிரியான ஒரு விஷயத்தை போடுறாங்க அப்படிங்கும்போது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது இப்படி ஒரு எச்சரிக்கை வாசகத்தை போட்டால் என்ன?
ம்.
இது ஒரு நல்ல சஜஷன். இது நிச்சயமாக வந்து இப்போ திரையுலகை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க, தெரியும் உங்களுக்கு. அதே நேரம் ஒரு தணிக்கையில் குழுவில் இருக்கிறவங்க, இப்போ சென்சார் அதிகாரிகள் வந்து இதை வந்து முன்னெடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்னதான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து விஷால் வந்து நிறைய பேட்டிகள்லையும் சரி, நிறைய பைட்டுகள்லையுமே ஒரு விஷயம் சொல்றாரு. சினிமாவுக்குள்ள எதுக்கு அரசியல் வரணும், சினிமாவுக்குள்ள அரசியல் வந்துருச்சு வந்துருச்சு அடிக்கடி ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றாரு. பட் யாருங்கிறத மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறாரு. எம்ஜிஆர் காலகட்டங்கள்லேருந்து எம்ஜிஆர் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போனவர் அப்படிங்கிற பட்சத்தில் அவரே வந்து உள்ள அரசியல் பண்ணதில்லை சினிமாவுக்குள்ள. அவரோட அரசியலை வந்து அந்த அரசியல் பயணத்திலே வச்சுப்பாரு, உள்ள வந்து எதுவும் தலையிட மாட்டாருங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. யார் இடத்துல இருந்து சார் இப்போ உள்ள சினிமாவுக்குள்ள அரசியல் வர ஆரம்பிச்சது?
இல்லை, விஷால் வந்து சமீப காலமாக இப்படி பேசுவது வந்து ரொம்ப உண்மையை சொல்ல போனால் அவர் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை தான் சொல்கிறாரு.
நேரடியா?
ரெட் ஜெயண்ட் நிறுவனம் என்பது உதயநிதியுடைய நிறுவனம். ஸோ அப்போ இவர் எதிர்ப்பது உதயநிதியை தான்.
ம்.
ஆனால் இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, உதயநிதியும் விஷாலும் வந்து மிக மிக நெருக்கமான நண்பர்கள்.
ம்.
ஆரம்ப காலத்தில் உதயநிதி நடிகராக பிரபலமாவதற்கு முன்பு அவர் ஒரு பெரிய இடத்து வீட்டு பிள்ளையாக இருந்த காலகட்டத்தில் விஷாலு தான் இவரை கூட்டிக்கிட்டு பல இடங்களுக்கு திரையுலகில் வந்து ரவுண்ட் அடிச்சிருக்காரு.
ம்.
ஒரு பப்புக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறதா இருக்கட்டும், ஒரு சினிமா ப்ரீமியர் போகிறதாகட்டும், இவர் வந்து உதயநிதியை எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டே போவார். ஸோ அந்த அளவுக்கு உதயநிதியை அவருடைய பாசையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு அரசியலை சினிமாவுக்குள் கொண்டு வந்ததே விஷால் தான்.
விஷால் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாக தான் இருந்தாங்க. இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் டிஸ்டர்ப் ஆகி இன்றைக்கி அவரை வந்து எதிர்த்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ரெண்டு காரணம்.
ம்.
ஒன்று, ரெட் ஜெயண்டால் விஷால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவரே கூட சொல்லியிருக்கார், மார்க் ஆண்டனி மாதிரி ஏதோ ஒரு படத்தினுடைய ரிலீஸில் வந்து இவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார்.
சரி. ஆமாம். அப்போ வந்து விஷால் சொன்ன மாதிரி தான் சார். என்ன அப்படின்னா அரசியல் வந்து சினிமாவுக்குள்ள வந்து பல காலகட்டங்கள் ஆயிடுச்சு போலயே சார்.
நிச்சயமாக அதில் எந்த மாற்றமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து விஷால் பேசுகிறாரு, சினிமாக்குள்ள அரசியல் வந்துருச்சு வரக்கூடாது அப்படிங்கிறாரு.
ம். அரசியல் வந்து.
விஷால் வந்து என்னவா இருந்தார் அப்படின்னா, நடிகர் சங்க செயலாளராக மட்டும் இல்லை, ஒரு காலகட்டத்தில் தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருந்தார்.
ம். ஆமாம்.
அன்னைக்கெல்லாம் இவர் இதை பற்றி பேசவே இல்லையே. அன்றைக்கும் அரசியல் இங்கே வந்துக்கிட்டு தானே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் என்பது எல்லா காலத்திலும் ஆளுங்கட்சிக்கு ஒரு அனுசரணையான, ஆளுங்கட்சிக்கு ஒரு அடிமை போன்ற ஒரு நடவடிக்கையில தான் அவங்க தொடர்ந்து இருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சி என்ன விரும்புதோ அதை இவங்க செய்வாங்க.
ம்.
என்ன அதுக்கப்புறம் ஆளுங்கட்சிக்கு இதை செய்தால் பிடிக்குமா, உடனே அந்த வேலையை இவங்க பண்ணுவாங்க. அப்புறம் திரையுலகுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வேணும், ஒரு விஷயத்தை இந்த அரசு செய்யணும், செய்யலை, ஆனால் உரிமையோடு கூட இவங்க போய் கேட்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா இந்த குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து மானியம் கொடுக்கும். நீங்கள் பல வருஷமாக அதை வந்து கொடுக்கப்படவே இல்லை. அப்புறம் இந்த கலைமாமணி விருது பல வருஷங்களாக கொடுக்கப்படவே இல்லை. அப்புறம் திரைப்பட விருது பல வருஷங்களாக கொடுக்கப்படவே இல்லை. இதெல்லாம் திரையுலகுக்கு இந்த தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள். அதை இங்கே இருக்கிற அமைப்புகள்லாம் போய் தைரியமாக தானே கேட்கணும், எங்களுக்கு இப்போ ஏன் பண்ணலைன்னு தானே கேட்கணும்.
ம். கண்டிப்பாக.
ஆனால் இவங்க அதையும் கூட ஒரு பிச்சை கேட்குற மாதிரி, யாசகம் கேட்குற மாதிரி தான் போய் கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த ஆளுங்கட்சியுடைய அனுசரணையாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அதனால் இதெல்லாம் காலம் காலமாக இருக்குது. அது விஷால் தலைவராக இருக்கும்போதும் இருந்தது.
இப்போ சார் இதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது சார். என்ன அப்படின்னா, தொடர்ந்து நாசர், விஷால் இவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றப்ப முன்னாடி நின்று பேசுகிறாங்க. இவங்க பக்கத்துலேயே எப்பயுமே ஒருத்தர் நிற்பார், பேசவே மாட்டார். கார்த்திக் பேசவே மாட்டார் சார், அமைதியாகவே இருப்பார். ஆனால் எல்லா பிரச்சனையும் நடக்கும். ஒரு பக்கம் ஆர்யா விழுந்து பேசுவார், விஷால் விழுந்து பேசுவார், நாசர் விழுந்து பேசுவார், ராதாரவி எல்லாம் பேசுவார். கார்த்திக் கடைசி வரை அமைதியாகவே இருப்பார். அந்த அமைதி எதுக்கு சார்? அந்த சேஃப் ஜோனை கடைபிடிக்கிறதுக்கா சார்?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. கார்த்தியெல்லாம் பேச ஆரம்பிச்சாருன்னா நீங்கள் 24 மணி நேரம் பேசுவார். அதுதான் அவருடைய இயல்பு. இது நம்ம வந்து கிண்டலாக சொல்லலை, சாதாரண இப்போ சிவகுமார் சார்லாம் பேச ஆரம்பிச்சாருன்னா மணிக்கணக்கில் அவர் பேசுவார்ல.
ஓகே ஓகே sir. ம் ம்
சூர்யாவும் அதே மாதிரி தான் பேச ஆரம்பித்தா அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்பார். கார்த்தியும் அப்படி தான். பட் அந்த இடத்தில் அவர் அமைதியாக இருப்பதற்கு நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு எல்லாருமே பெரியவர்கள் பேசும்போது நம்ம எதுக்கு பேசணும்னு கூட நினைப்பு கூட காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, நடிகர் சங்கத்தில் கார்த்தியுடைய பொறுப்புங்கிறது பொருளாளர், ட்ரெஷரர் தானே அவர்.
ஆமாம் சார்.
அவர் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு தலைவரும் செயலாளரும் இருக்கும்போது அதே விஷயத்தை நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ம்.
அதே நேரம் சில நேரங்களில் அவரும் பேசியிருக்கார், அதையும் நம்ம மறுக்க முடியாது.
Surya karthick subburaj அந்த படத்துக்கான டைட்டில் டீசர் நேற்று நைட் வந்தது. சூர்யாவோட பர்த்டே முன்னிட்டு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். Surya மறுபடியும் அந்த ரோலெக்ஸ் கேரக்டர் நடித்ததுக்கே அவர் ரொம்ப வந்து பயங்கர பில்டப் சொன்னாங்க. Surya வந்து ஸ்மோக்கிங் சீன்லாம் எப்போயோ விட்டுட்டாரு, இது மாதிரி ப்ரூட்டன் சீன்லாம் எப்போயோ விட்டுட்டாரு, அதெல்லாம் தாண்டி நடித்ததே கமல் அண்ணனுக்காக தான் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா நடந்தது. இப்போ karthick subburaj படத்தோட இன்ட்ரோலையுமே பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணிட்டு ஒரு லாங் ஷாட்டில் மறுபடியும் வாயில் அந்த சிகரெட்டை வச்சுட்டு அப்படியே லாங் ஷாட்டில் நடந்து வராரு, ஒரு கன்னை வாங்கிக்கிறாரு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரத்தமாக இருக்குது. இதுக்கு எதுக்கு சார் அப்படி ஒரு விஷயத்த பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல?
அதுதான் பொதுவாகவே இந்த சினிமாக்காரர்கள் போலியானவர்கள் அப்படின்னு என்பதை நிரூபிப்பதற்கு பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சம்பவம் தான் இது.
ம்
நீங்கள் எப்பயுமே சிகரெட் என்பது அவசியமற்ற ஒரு பொருள் தானே. சிகரெட் இருந்தால் தான் ஒருத்தனுக்கு வீரம் வருமா? சிகரெட் கையில் இருந்தால் தான் ஒருத்தன் வந்து ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் சினிமாக்காரர்கள் இந்த மாதிரிலாம் சில இது வச்சுருக்காங்க.
ம்
ஒரு பெரிய டெரர்னு காட்டணுமா அவன் சிகரெட் அடிக்கணும், இவன் வந்து ஒரு பயங்கரமான ஆள்னு காட்டணுமா அவன் கையில் ஒரு அருவா இருக்கணுங்கிற மாதிரி இவங்க ஒரு கற்பிதத்தில் இருக்காங்க. ஸோ அதனுடைய விஷயந்தான். அதே மாதிரி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகராக மட்டும் இல்லை, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு கலைஞனாக இருக்கார்.
ம்
அதில் மாற்றம் இல்லை. கல்வி உட்பட பல்வேறு விஷயங்களை அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற Surya இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கேட்ட அதே கேள்வி அவர் karthick subburajகிட்ட கேட்கலாமே, சார் சிகரெட் இல்லாமல்.
ஆமாம் சார்.
அதே நேரம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், ஒரு சிகரெட் ஒரு கேரக்டர் பிடிக்கிறான், அந்த சிகரெட்டால் அந்த கதையில் வந்து ஒரு விளைவு நடக்குதுன்னா நீங்கள் சிகரெட் பிடிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹீரோ சிகரெட் பிடிச்சிட்டு வர்றான், அப்படி போதையில் வந்து அந்த சிகரெட் அப்படி தூக்கி போடுறான், அது ஒரு குடிசையில் பத்து அந்த குடிசையே தீக்கிரையாகி என்ன அங்கே ஒரு குழந்தையோ ஒரு பெரியவரோ யாரோ ஒருத்தர் இறந்துடுறாரு. அதை பார்த்து வந்து இவன் கில்ட்டாகி இவனுடைய மனமாற்றம் ஏற்பட்டு இவன் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கிற மாதிரி உங்கள் காட்சி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அவன் சிகரெட் பிடிக்கிறதுங்கிறது ஒரு தேவை தான், அதில் மாற்றம் இல்லை.
ம்
அதே மாதிரி தான் தண்ணி அடிக்கிறது, ஒருத்தன் குடிக்கிறான், அந்த குடி போதையில் ஒரு விஷயத்த பண்ணுறான், அது ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு விளைவை ஏற்படுத்துது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வைக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கேரக்டரை ஓப்பன் பண்ணும் போதே கையில் சரக்கும் சிகரெட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது அவசியமற்ற ஒரு விஷயந்தான். அதை வந்து Surya போன்றவர்கள் வந்து இந்த டைரக்டர்கள்ட்ட வலியுறுத்தலாம்.
ம்
இன்னொன்று, இன்றைக்கி எவ்வளோதான் பெரிய டைரக்டராக இருந்தாலும் ஹீரோக்கள் சொல்வதை கேட்டு நடக்கிற ஆட்கள் தான் டைரக்டர்கள். அப்படி இருக்கும்போது இப்போ கார்த்திக் சுப்பாராஜே எடுத்துக்கிட்டா, இப்போ Surya வந்து இல்லைங்க சிகரெட்லாம் குடிக்க மாட்டேன், சும்மா தான் வருவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால் கார்த்திக் சுப்பராஜ் இல்லை இல்லை நீங்கள் குடிச்சே ஆகணும்னு நான் சொல்ல போகிறாரு அப்படிலாம் கிடையாது. இன்னொரு தகவல் கூட இருக்குது. அஞ்சானா ஏதோ ஒரு படம் இவர் பண்ணார்ல லிங்குசாமி இயக்கத்தில், அதை பல்லு குத்திக்கிட்டே இருப்பார்.
ஆமாம் சார். ஆமாம் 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 சார், அஞ்சான் தான் சார்.
அது கூட பார்த்தீங்கன்னா அந்த சிகரெட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த டூத் பீக்கை யூஸ் பண்ணதாக கூட ஏற்கனவே நான் படித்த அல்லது யாரோ சொல்ல கேட்டதாக எனக்கு ஞாபகம்.
ம் ம்
நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாம்
ம் அந்த சிகரெட்டுக்கு மாற்றா இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்றீங்க.
நிச்சயமா.
இப்போ சார் ஜான் விக் அப்படிங்கிற ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம். 4 பார்ட்டு ரிலீஸ் ஆச்சு. பயங்கரமான ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிமாக இருக்கும். அதில் இருக்கிற அளவுக்கான ப்ரூட்டல்லாம் இன்னும் tamil cinema வில் வரல. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா யாருமே ஸ்மோக்கே பண்ண மாட்டாங்க சார். அதிகபட்சம் ஓவர் டாப்பாக இருக்க வில்லன் வந்து அந்த ஸ்காட்ச் குடிப்பார், ஒரு பெக்கு குடிப்பார், அவ்வளோதான். அதை தாண்டி அதில் ஸ்மோக்கிங் சீனே இருக்காது. அப்போ ஒரு கேங்ஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி கூட போர்ட்ரேட் பண்ணலாம்ல சார்?
இல்லை நிச்சயமா நான் கேங்ஸ்டராக இருந்தாலும் அவன் சிகரெட் குடிக்கணும் சரக்கு அடிக்கணுங்கிறது எந்த நெசசிட்டியுமே கிடையாது. அவனுடைய செயல் மூலமாக நீங்கள் அவனை நல்லவனாகவோ நீங்கள் வந்து ஒரு கொடூரமானவனோ காட்டலாம்.
ம்
என்ன அப்படி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதை விட்டு நான் கையில் சிகரெட் இருந்தால் கெட்டவன் அப்படின்னு நீங்கள் எப்படி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும்?
ம்
அது வந்து அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இப்படி ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வருவதன் மூலமாக அது பார்வையாளரிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும், அது அவனுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து கேடு விளைவிக்கும், எதிர்காலத்தில் நம்முடைய உயிருக்கே ஆபத்தாகும். அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை நீங்கள் போர்ட்ரைட் பண்ணுறீங்க.
ம்
அதுதான் நம்முடைய கேள்வி. என்னென்னா, உங்களை வாழ வைப்பது யார் அப்படின்னா மக்கள் தானே. மக்கள் தியேட்டரில் போய் காசு கொடுக்கறது தான் உங்களுடைய பேங்க் பேலன்ஸாக வருது.
கண்டிப்பாக சார்.
அப்படி இருக்கும்போது உங்களை வாழ வைக்கும், நீங்கள் அவனை வந்து கடவுளாக நீங்கள் நினைக்க வேணாம். உங்களுடைய கஸ்டமர், அந்த கஸ்டமரையுடைய வாழ்க்கைக்கே நீங்கள் வந்து உழ வைக்கிறீங்க அப்படின்னா உங்களை நம்ம என்னன்னு சொல்கிறது?
இந்த அன்பே சிவம் படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார் சார் கமல், பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு கோயிலில் போய் காசு போட்டுருவீங்க, அப்படி மன்னிக்கிற சாமி எதுக்கு அப்படின்னு. அதே மாதிரி படத்தில் இப்படிலாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு ஓப்பன் டைட்டில் கார்டில் ஒன்று போட்டுறாங்களா சார், ஸ்மோக்கிங் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் அப்படின்னு.
ஆமாம், இது
எதுக்கு சார் அதை அப்புறம் போட்டுக்கிட்டு
இல்லை, அது வந்து இவர்களுடைய தவறு கிடையாது, இல்லை அரசுடைய தவறு தானே.
ம்
நீங்கள் என்ன தப்பு வேணாலும் பண்ணீங்க, அதுக்கு முன்னே வந்து இப்படி ஒரு விஷயத்த போட்டிங்கன்னா சரியாயிடும் அப்படிங்கிறது தானே.
போட்டாங்க.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீ கொள்ளையடி, கொலை பண்ணு, எத்தனை கற்பழிப்பு வேணாலும் பண்ணிக்க, ஆனால் கோயிலில் போய் ஒரு 100 ரூபா போட்டுரு அப்படின்னு ஒருத்தன் ஒரு அரசு சொல்லுது அப்படின்னா அது எப்படி ஒரு சரியான விஷயமா இருக்க முடியும்?
ம்
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயம் தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுக்கடைகள்லாம் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு போடுறீங்க. ஆனால் அதை மீறி எல்லாருமே குடிச்சிக்கிட்டு தானே இருக்காங்க.
ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம தான் இப்படி ஒரு இது போட்டோமே எச்சரிக்கை வாசகம், இதுவே நமக்கு போதுமானது அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் தானே.
Okay sir.
நீங்கள் போடுகிற அந்த ஒரு எச்சரிக்கை வாசகம் வந்து ஒருத்தனை திருத்திருமா?
ம்.
நிச்சயமாக திருத்தாது. ஒருவேளை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, அப்படி ஒரு எச்சரிக்கை வாசகம் வருது, அதை பார்த்துட்டு அடடா நம்ம சரக்கு அடிக்கிறது தப்பு போல இருக்கே அப்படின்னு இவன் நினச்சி ரியலைஸ் பண்ணும்போது அப்படி டக்குன்னு படத்தை ஓப்பன் பண்ணால் அங்கே வந்து இவனுடைய அபிமான ஹீரோ உட்காந்து அப்படி ஜம்முன்னு சரக்கு அடிக்கும் போது அது மறந்து போயிடும். அடடா தலைவன் என்னமா அடிக்கிறான், அடுத்த தடவை அடிக்கும்போது இப்படி தான் கலக்கணும்னு தானே அவனுக்கு தோணும்.
இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாமே ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார். இப்போ வந்து ரொம்ப வந்து பிளட்ஜேடாக இருக்கணும், ரொம்ப ப்ரூட்டலான ஒரு சீக்வன்ஸ் இருக்கணும், ஸ்மோக்கிங்கோ ட்ரிங்கிங்கோ ஒரு வித்தியாசமான வந்து சரக்கை உள்ளே காட்டணும், அப்புறம் ஹெராயின் கொக்கைன் இது மாதிரியான போதைப் பொருட்களை உள்ளே கொண்டாடணும், ரொம்ப விலை உயர்ந்த அந்த கன்னு பிஸ்டல்ஸு இது மாதிரியான ரைஃபிள்ஸ் இது மாதிரியான விஷயங்களை உள்ளே கொண்டு வந்தால் தான் கமர்ஷியலாக மாறும். முன்னாடியெல்லாம் கமர்ஷியலுங்கிறது ஒரு 4 பாட்டு 2 சண்டை ஒரு லவ் ஃபெயிலியருங்கிறதோட முடிஞ்சிடும். இப்போ இவங்களோட கமர்ஷியெல்லாம் ஃபுல்லாக வன்முறைக்கு மாறுறதான் ஓவராலாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதான்ற ஒரு கேள்வி தான் சார் ஃபைனலாக இருக்குது.
இல்லை, அதாவது என்னென்னா இவர்களுக்கு கமர்ஷியல் என்ன என்னங்கிற புரிதல் வந்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அல்லது கமர்ஷியல் என்பதை இவர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே சார். ம்
இப்போ உதாரணத்துக்கு தேவர் மகன்னு ஒரு படம், எனக்கு தெரிந்து தேவர் மகன் மாதிரியான ஒரு கமர்ஷியல் படம் என்ன ஒரு கமர்ஷியலான திரைக்கதை வேறு எந்த படத்துலையுமே இல்லை. அது இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா முந்தானை முடிச்சு, என்ன அதை விட ஒரு கமர்ஷியலான திரைக்கதையை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம் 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 ஆமாம்
அப்புறம் ஆண் பாவம்னு ஒரு படம், பாண்டியராஜன் பண்ண படம், அதுவும் கமர்ஷியல் தான். சேதுன்னு ஒரு படம், அதுவும் கமர்ஷியல் தான். காதல் கோட்டைன்னு ஒரு படம், அதுவும் கமர்ஷியல் தான்.
கமர்ஷியல்.
இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைத்த படங்களை நீங்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அது எல்லாமே கமர்ஷியல் படங்கள் தான். அதெல்லாம் ஒன்றும் ஆர்ட் ஃபிலிம்லாம் கிடையாது.
ம் ம் ஆமாம்.
இப்போ அழகின்னு ஒரு படம் வந்தது, அதுவும் கமர்ஷியல் படம் தான். ஆனால் இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, கமர்ஷியல் அப்படின்னாலே ஒரு 5 சண்டை இருக்கணும், 5 பாட்டு இருக்கணும், ஒரு வில்லன் இருக்கணும், கேங்ஸ்டர் இருக்கணும், கஞ்சா இருக்கணும், துப்பாக்கி இருக்கணும் அப்படின்லாம் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை.
ம்
இன்னொரு காரணம், இன்றைய இளைஞர்கள், இந்த புதிதாக இந்த தலைமுறை இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளிநாட்டு படங்களை காப்பி அடித்து படம் எடுக்கிறார்கள்.
Fact sir.
அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இவர் பார்த்த படத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டாந்து இங்கே வச்சிடுறாங்க.
ம்
முன்ன காப்பி அடித்தவங்களுக்காவது ஒரு சின்ன இது இருந்துச்சு.
ஆமாம்.
என்னென்னா ஒரு ஆங்கில படத்தை பார்ப்பாங்க, பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் துப்பாக்கி வச்சுருக்கானா ஓகே, இங்கே அதை கத்தியாக மாற்று, அவன் கோட்டு போட்டிருக்கானா இங்கே வேட்டி சட்டையாக மாற்று, என்ன அப்படிங்கிற அளவுக்கு வந்து லோக்கலைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து ஒரு ஜெராக்ஸ் மிஷினில் போட்ட மாதிரி அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவும் கூட ஒரு இந்த இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே சார், காத்திருந்து பார்ப்போம் சார். அடுத்த வாரம் யங்ஸ்டர்ஸ் ஏன்னா கேள்வி கேட்டால் மாறும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.